feel بل كذبوا بالحق لما جاءهم فهم الله. الله الله لا اشهد ان هو اللهم لا اله الا الله وحده لا واشهد ان محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد

நமது முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அவர்கள் விட்டு சென்ற இஸ்லாத்தை உயிர் கொடுத்து சத்திய சகாபாக்கள் தாபீன்கள் தபோ தாபீன்கள் நல்லதை எடுத்து சொன்ன இமாம்கள் குறிப்பாக இங்கே கூடி அமர்ந்திருக்க கூடிய நம் அனைவர் மீது உண்டாவதால் இந்த கோவை மாநகரத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கூட்டத்தினுடைய தலைமை பொறுப்பை ஏற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளி பதினஞ்சு கிலோ ஒரு அடிவாரே எனக்கு முன்பு பேசிவிட்டு அமர்ந்திருக்க கூடிய அனைத்து ஜமால் கட்சி தலைவர்களே நான் என்னுடைய கண்ணு கட்டிய நூறவரை பார்க்கிறேன் என் காவல்துறை அன்பர்களையும் நண்பர்களையும் காணவில்லை காணவில்லை பாதுகாக்க எங்களால் முடியாது நீ என்று அந்த திறக்கிறார் உணவுத்துறை அன்பர்களே நண்பர்களே எப்போதெல்லாம் என்ன பேசுகிறார்கள் இரைய பேசுகிறார்கள் என்பதை குறிப்பிடக்கூடியவர்களே அப்படிப்பட்ட குறிப்பெடுக்கக்கூடியவர்கள் ஒன்றை குறித்துக் கொள்ளுங்கள் இங்கே பொழிந்து கொண்டிருக்கிறது மலை இந்த இடத்தில் சரி இந்த அத்தனையும் பார்த்து விட்டு வந்திருக்கிறது என்பதை குறித்து எங்களை பயமுறுத்தி அச்சுறுத்தி அல்லது சிறைச்சாலைகளை காட்டி எங்களை ஒடுக்க நினைத்தால் நீங்கள் ஒடுக்கப்பட்டு விடுவீர்கள் நீங்கள் ஒடுக்கப்பட்டு விடுவீர்கள் ஏனென்றால்

அங்கே இருக்கிற இங்கே உள்ள செய்திகளை நாம் கேட்டுக் கொண்டிருந்தோம் ஏனென்றால் புகாரி அவர்கள் விசாரிக்கப்பட்ட போது அவர்களை எந்த அளவுக்கு சித்திரவதை செய்து விசாரித்தார்கள் என்பதை அந்த குடும்பத்தை நேரடியாக நான் சென்று பார்த்தேன் அந்த குடும்பத்தாரிடம் என்னென்ன நடந்தது என்பதை கேட்டபோது புகாரியை சித்திரவதை செய்திருக்கிறார்கள் என்பது ஒரு பக்கம் இருந்தால் அந்த குடும்பத்தாரை அவர்கள் படுத்திருக்கின்ற வேதனை இருக்கிறது மனைவியுடைய அம்மாவுடைய அம்மா அவர்கள் சொன்ன வார்த்தை நாங்கள் நன்றாக தூங்கி பதினஞ்சு நாட்கள் ஆகிறது தினமும் காவல்துறை தொந்தரவு இருக்கிறது காவல்துறை வந்து நின்று கொண்டிருக்கிறது இரவு நேரத்தில் கடமை தட்டி எங்களை விசாரித்துக் கொண்டே இருக்கிறார்கள் இரவு வந்தார்கள் முகாரங்களை கொண்டு வந்தார்கள் எப்படி கொண்டு வந்தார்கள் நாயை இழுத்து வருவது போல கையிலே விலங்கை மாற்றி விலங்கிலே செயினை மாற்றி செயினை காலில் மாற்றி அந்த செயினை பிடித்துக் கொண்டு நடக்க முடியாமல் நடக்க முடியாமல் நடந்து வந்த புகாரியை அவர்கள் பார்த்த காட்சி இருக்கிறது அட பாவிகளா அட பாவிகளா என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க என்ன நினைக்கிறீங்க உங்களை எல்லாம் கேள்வி கேட்க நாடிகளே நினைக்கின்றீர்களா நாடு இல்லாம போயிடுச்சு நினைக்கிறீங்களா இல்ல இல்ல ரொம்ப ஆமீர் பக்கரி ரொம்ப தெளிவா சொன்னாரு அடே நீ நம்பக்கூடிய தீவிரவாதம் என்பது வேறு ஆனால் நாங்கள் நம்புகிட்ட தீவிரவாதி இருக்கான் பார் தீவிரவாதிகெல்லாம் தீவிரவாதி இருக்கிறான் பார் அந்த தீவிரவாதி கிட்ட கையை ஏந்துனோ மாவனே வட்டளோடு பாக்கி இருக்க மாட்டீங்களா பாக்கி இருக்க மாட்டீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க கேள்வி கேட்கிறருக்கு நாடி இல்லைங்கிறது நீங்க அப்ப வெண்ணா அந்த போடு இப்ப போட முடியாது இப்ப போட முடியாது ஒண்ணுக்கு

நிரூபந்தோம் யாரும் இருமார்ப்பு கொள்ள முடியாது ஆணவம் கொள்ள முடியாது எங்களால் தான் எல்லாம் என்று சொல்ல முடியாது எல்லாம் அல்லா மாத்திரம் நான் இதை செய்து கொண்டிருக்கிறார் என்பதை அல்லாஹ் காமித்துக் கொண்டிருக்கிறான் அன்பு சோழர்களே வீட்டில் நடந்த சில காட்சிகள் நான் அப்படியே தொலைக்காட்சியில் ஒளிபரப்பில் என்ன நடந்தது என்பதை அவருடைய மனைவி சொன்னது அவருடைய மனைவியினுடைய அம்மா சொன்னது அவங்களுடைய அம்மா சொன்னது அதே போல் அந்த குழந்தை சொன்ன காட்சியில கருதுவார் புகாரி மத வந்திருக்கா மத வந்திருக்கா வாங்க வாங்க ஒரு சேர் மேலே ஏறு ஏறு மேலே அன்றைக்கு ராத்திரி என்ன நடந்துச்சு அவன்கிட்ட என்ன இங்கிலீஷ்ல கேட்டா நீ இங்கிலீஷ்ல அவன்கிட்ட என்ன சொன்ன அப்படியே சொல்லு காலையில வந்து எங்க பாப்பா வீட்டுக்கு கொண்டு வந்தாங்க நான் கொண்டு வந்தாங்க எங்க வீட்டுக்கு வந்து எங்கள் தம்பி எல்லாம் தள்ளி விட்டாங்க அப்போ எங்க பாப்பா வந்து தங்க தண்ணீஸ் இருக்காங்க முட்டாதீங்க அப்படின்னு சொன்ன புஹாரின ஜோ ஐ அம் நாட் ஜோக்கிங் யூ கோஆபரேட் வித் மீ अदरवाइज ஐ வில் அரெஸ்ட் யு ファмили னு சொன்னாங்க அதுக்கு என்ன அர்த்தம்னா நான் ஜோக் பண்ண நீ என் கூட கோஆபரேட் பண்ணே இல்லனா நான் உன் ஃபேமிலியை அரெஸ்ட் பண்ணிடுவேன் சொன்னாங்க தெரியுதா என்ன சொல்றான் தண்டளை போட்டவன் புஹாரி என்றால் புஹாரிய கேள்விப்பட்டீங்களா நாங்க பாத்துக்கறோம்

எனக்கு எதற்காக இந்த குழந்தையை கொண்டு வர வச்சோம்ன்னா இத்தனை வேதனைகளையும் தாங்கி கொண்டு ஒரு குடும்பம் இருந்து கொண்டு இருக்கிறான் உங்களுக்கு கூடயே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் இதே போல ராமத்துல்லாவுடைய குடும்பம் இதே போல அதே குடும்பத்தைச் சேர்ந்த மச்சின்னன் என்பதினால் இழுத்து சென்ற போட்டவன் இப்படி எத்தனை இவன் இதையெல்லாம் விட உள்ள போனவன விசாரணையில ஒன்னை கேட்டானுங்களாம் என்ன கேட்டானுங்களாம்

என்பதற்காகவே என்னை கைது செய்தாக கடாதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம் பதினஞ்சாம் தேதி தாமுமுக சகோதரருக்கு மறந்து இருக்காரு மறந்து இருக்கார் என்னென்றால் தாமுமுகா தோல் திணிக்கப்பட்டவர் மக அப்பொழுதான் அவர் சொல்லிருக்க வேண்டியோ இப்போவும் சொல்றோம் எப்போவும் சொல்றோம்னா பாதிக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுப்பது அநியாயம் என்றால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக குரல் மறுப்பது தீவிரவாதம் என்றால் அந்த மக்களுக்காக தீவிரவாதம் என்றால் அந்த மக்களுக்கு உண்மையை செய்யுங்கள் நேர்மையை செய்யுங்கள் அரசாங்கத்துக்கு எதிராக போராடுவது தீவிரவாதம் என்றால் எழுதி வைத்துக்கொள் குறித்து வைத்துக்கொள் அந்த தீவிரவாத முடிந்தால் கைது செய்யுமா என்ன செய்ய போறீங்க பயங்காட்டி பயங்காட்டி பயமுறுத்தி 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 அவர்களை ஒன்றும் இல்லாமல் ஆக்குவதுதான் உங்களுடைய வேலைகளா இதுக்காகத்தான் உளவுத்துறையா இதுதான் உளவுத்துறையினுடைய வேலையா அமைதியா இருக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இந்த போதாதா தொண்ணூத்தி எட்டு எங்கள் சகோதரர்கள் இறந்து போனார்கள் போதாதா அந்த கைது செய்யப்பட்டவர்கள் இன்றைக்கு வரையிலும் இன்னும் இருபத்தி மூன்று பேர் சிறைச்சாலையில் இருக்கிறார்கள் என்பதற்காகத்தானே அந்த புகாரி தூக்கிக்கிட்டு ஒவ்வொரு கோட்டா அலையிறோம் சுப்ரீம் கோர்ட் போய் வாதாடுறோம் பிச்சை எடுத்து தெரு பிச்சை எடுக்கிற கதையா ஒவ்வொரு தலைவர்களா வந்து கூத்தாடி ஒவ்வொரு ஊரா போய் தேவை அவனும் சந்தோஷமாக இருக்க நாடினா அவனும் சந்தோஷமாக இருக்க நினைத்தார் அவன் நல்லபடியா இருந்துட்டு போயிடலாமே என்ன வேண்டியது இருக்கு அவனுக்கு எப்படியோ சிறைச்சாலையில் இருந்து வந்தாங்க அத்தனை பேர் இப்ப சிறைச்சாலையில் வந்தவங்களாம் வெல் செட்டில்டு சில பேர் இன்னும் கஷ்டப்பட்டு இருக்கலாம் ஆனால் எத்தனை பேர் குரல் கொடுக்கிறார்கள் எத்தனை பேர் அந்த சிறைச்சாலையில் வாழக்கூடிய மக்களுக்காக குரல் கொடுக்கிறார்கள் அந்த சிறைச்சாலையில் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் அந்த வெளியில இருக்கின்ற குடும்பங்கள் எத்தனை துன்பப்படுகிறது வேதனைப்படுகிறார் அந்த வேதனையில் பங்கு கொள்வது எத்தனை பேர் அன்பட்ட துன்பம் என் குடும்பத்துக்கும் வந்துவிடக் கூடாது என்றல்ல வேறு யாருக்கும் வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் அந்த புகாரி இன்றைக்கு பழிவாங்கப்பட்டிருக்கிறான் இன்றைக்கு பழிவாங்கப்பட்டிருக்கிறான் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொருவர்கள் பழிவாங்கப்படுவார்கள் பழிவாங்கப்படுவார்கள் நாம் தேர்ந்தெடுக்கப்படுகிறோம் நாம் தேர்வு செய்யப்படுகிறோம் இத்தனை பேர்வ இத்தனை கோடி பேர் விட்டுட்டு நம்மளை மட்டும் எதுக்கு தூக்குறான்

உங்களுடைய ஒவ்வொரு இந்த சகோதரருடைய விடுதலைக்காக துவா செய்ய பக்தர்களெல்லாம் சேர்த்துக் கொள்ளுங்கள் உங்களுடைய துவாக்களில் எல்லாம் சேர்த்துக் கொள்ளுங்கள் இந்த குடும்பங்களுடைய நிவாரணிகளுக்கு அந்த குடும்பங்களுக்கு உதவ முன் வாருங்கள் அது சட்டப்படி குற்றம் அல்ல தெளிவா தெரிவிக்க சட்டப்படி எதுவும் குற்றம் கிடையாது இன்றைக்கும் கூட கைது செய்யப்பட்ட போது நாங்கள் அத்தனை பேரும் போய் டிஜிபி ஆபீஸ் உட்கார்ந்து ஆதாரம் இல்லை வலுவான ஆதாரம் இல்லை அப்ப ஏப்பா கொடுத்தீங்க கர்நாடக தள்ளி கொடுக்க மாட்டாங்க தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்க மாட்டான கொள்ளுவானா கர்நாடக அரசு சாதிக்காரணியாவது சாதிக்காரணியாவது நலக்காரணியாவது கொடுத்திருந்தால் அமைதியா இருப்பாங்களா நம்ம அமைதியா இருக்கும் ஏன் சமுதாயம் அமைதியாக இருக்கும் என்று நினைக்கிறார்கள் இவர்களை ஒடுக்கி விடலாம் என்று நினைக்கிறார்கள் இன்ஷா கால சக்கரத்தை நாம் தான் மாறி மாறி சுழ செய்கிறோம் என்று அவ்வளவு சொல்லலாம் கால சக்கரம் ஓங்கையில் இருக்கு நீ மேல இருக்கிற எத்தனை நாளைக்கு நீ மேல இருந்து விடுவாய் எத்தனை நாளைக்கு நீ மேல இருந்து வருவார் இந்த கால சக்கரம் திருப்பி சுடலும் சுழல்கின்ற போது